தேவனை அறியாத ஒரு மன்னனுக்கு மங்கள வார்த்தையை தான் கொடுப்பார் என்று ஆதியாகம புஸ்தகத்துல ஒருத்தர் அறிஞ்சிருக்காங்க. சந்தோஷமான, செழிப்பான, ஆசீர்வாதமான, பெருக்கமான, மகிழ்ச்சிகரமான வார்த்தை தாப்பா எங்க தேவன் சொல்லுவார். யாருக்கெல்லாம்? நல்லோருக்கும் தீயோருக்கும். எப்பா அவர் தான் உனக்கு பரிசுத்தம், அவர் தான் உனக்கு நீதி, அவர் தான் உனக்கு ஞானம், அவர் தான் உனக்கு தேவபலன், அவர் தான் உனக்கு மீட்பு. இதை அறிஞ்சிட்டேன் பாருங்க, விசுவாசத்திற்கு அளவே இல்லைங்க. வேதத்திலே மரண வார்த்தையும் இருக்கிறது, மங்கள வார்த்தையும் இருக்கிறது. உங்களுக்கு எது வேண்டுமோ எடுத்துக்கொள்ளலாம். உபாகமத்தில் சொல்றார் பாருங்க, நான் மரணத்தையும் வச்சிருக்கிறேன், ஜீவனையும் வச்சிருக்கிறேன். எங்கே வச்சிருக்காரு தெரியுமா? அது அவரிடத்துல இல்லை, உனக்கு முன்பாதான் இருக்கு. ரைட்? தலவாழை போட்டு மரண சாப்பாடு இருக்கு, ஜீவ சாப்பாடு இருக்கு, மரண வசனமும் இருக்கு, மங்கள வசனமும் இருக்கு. சத்தியத்தை சரியாக அறிந்தவர்கள் மங்கள வார்த்தை எடுத்துக்கொள்வார்கள், மங்களகரமான வாழ்க்கை வாழ்ந்து மன்னாதி மன்னனுக்கு மகிழ்ச்சியை கொண்டு வருவார்கள். நீங்களும் அந்த கூட்டத்தில் சேர்ந்து கொள்ளுங்கள். இன்றைக்கு 98வது His sovereign wisdom 98, அவருடைய அனந்த ஞானம் 500 என்கிற தலைப்பிலே 98வது செய்தி, மற்ற மன்னனுக்கு ஏன் மங்கள வார்த்தை? ரைட்? மாற்றான், அந்த பார்வோன் ராஜா என்றாலே தேவனை அறியாதவர்கள், தேவன் அற்றவர்கள். ரைட்? ஆனால் அந்த மாற்றான் தோட்டத்து அந்த மன்னனுக்கு நம்முடைய தேவன் மங்கள வார்த்தையை கொடுக்கிறாருங்க. ஏன் என்று கற்றுக்கொள்ள போகிறோம். ரைட்? மற்ற மன்னனுக்கு ஏன் மங்கள வார்த்தை? பாருங்கள், நம்முடைய தேவனுடைய நேச்சர் என்ன? நல்லோர் மீதும் தீயோர் மீதும் மழையை வருஷிக்க பண்ணுகிற தேவன். ரைட்? அந்த தேவன் தீயோருக்கும் நன்மைதான் செய்வார் என்றால் இதுதான் கேள்வி. ரைட்? தேவனை அறியாத ஒரு மன்னனுக்கு மங்கள வார்த்தையை தான் கொடுப்பார் என்று ஆதியாகம புஸ்தகத்துல ஒருத்தர் அறிஞ்சிருக்காங்க. அதைத்தான் இன்றைக்கு தியானிக்க போறோம். அப்போ மாற்றான் தோட்டத்து மன்னனுக்கே மங்கள வார்த்தை என்றால், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய புத்திரர்களே, தேவர்களே, உங்களுக்கு ஒரு மங்கள வார்த்தையை தேவன் தரமாட்டாரா? ஏன் எதிர்த்து நிற்கிறீங்க?
Hallelujah. Oh, thank you Lord. தீயோனாகிய பார்வோனுக்கும் யோசேப்பு மூலம் நல்ல வார்த்தை தாங்க வருது. நீ விளங்க மாட்டா, நீ உருப்பட மாட்டா, அந்த வார்த்தை வரல பாருங்க. நீ பாவி, புழு, இந்த வார்த்தையெல்லாம் மேடையில சொல்லாதீர்கள். அந்த வசனத்தை வாசிப்போமா? அவன் தேவனுடைய ஜனங்களுக்கு விரோதி பரம்பரையா. பார்வோன் என்றாலே எகிப்து தேசத்தினுடைய அரசர்களுக்கு ஒரு பெயர் பார்வோன், Pharaoh. Normally they have been always against God's children. ஆனால் அவனுக்கு ஒரு துன்பம் வருது, அதை குறித்து அவனுக்கு ஒரு நடுக்கம் வருது. அந்த பார்வோன் ராஜாவுக்கு இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க ஜீவனுள்ள தேவனை அறிந்த யோசேப்பு அழைத்து செல்லப்படுகிறார். அந்த பிரச்சனை சொப்பனத்தை இந்த யோசேப்புக்கு சொன்ன பொழுது யோசேப்பு என்ன பேசுகிறான் என்பது மிக முக்கியமான வசனம். ஆதியாகமம் 41:16 வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். அப்பொழுது யோசேப்பு பார்வோனுக்கு பிரதியுத்தரமாக, நான் அல்ல, தேவனே பார்வோனுக்கு மங்களமான உத்தரவு அருளி செய்வார்னு பஞ்சு பண்றாங்க. எப்ப எங்க தேவனு சொன்னா எல்லாம் தான் நன்மை தான் சொல்லுவாருங்க, மங்களகரமானதான் சொல்லுவாரு. அப்படின்னா என்ன பொருள்? சந்தோஷமான, செழிப்பான, ஆசீர்வாதமான, பெருக்கமான, மகிழ்ச்சிகரமான வார்த்தை தாப்பா எங்க தேவன் சொல்லுவார். யாருக்கெல்லாம்? நல்லோருக்கும் தீயோருக்கும். ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்களும் நானும் பாக்கியவான்கள். ஏனென்றால் நம்முடைய தலையெழுத்தே மங்களகரமான வாழ்க்கை தான், மங்காத வாழ்க்கை தான், செழிப்பான வாழ்க்கை தான், சந்தோஷமான வாழ்க்கை தான், களி கூறுகிற வாழ்க்கை தான். ஆனந்த களிப்போடு வாழப்போகிறீர்கள். ஏனென்றால் நீங்கள் சத்தியத்தை சரியாக அறிகிறீர்கள். கர்த்தர் நல்லவர் பாருங்க. The Lord shall give you favorable answer of peace. அதே அதிகாரம் 41:38 அதுல என்ன ஏன் என்று சொல்லியிருக்கு பாருங்கள். ஏன் தேவன் மங்களகரமான வார்த்தையை கொடுக்கிறார் தெரியுமா? 41:38 அப்பொழுது பார்வோன் தன் ஊழியக்காரரை நோக்கி, தேவ ஆவியை பெற்ற இந்த மனுஷனை போல வேற ஒருத்தனும் கிடையாதுக்குப்பா. அன்கம்பேரபிள் ஜோசப் வாஸ். ஏன்? தேவனுடைய ஆவியை பெற்றிருக்கிறார். ஐயா, அதே ஆவியை தான் நீங்களும் நானும் பெற்றிருக்கிறோம். Very important. யோசேப்பை தேவன் எந்த ஆவியினாலோ நிரப்பினாரோ அதே ஆவியினாலே நீங்கள் நிரப்பப்பட்டு இருக்கிறீர்கள். நீங்கள் மறுபடி பிறந்த பொழுதே தேவனுடைய ஆவியானவர் உங்களுக்கு உள்ளே வாசம் பண்ணுகிறார். அப்போ யோசேப்பை உயர்த்தின தேவன் உங்களை உயர்த்துவார். யோசேப்பை பயன்படுத்தின தேவன் உங்களை பயன்படுத்துவார். பஞ்ச காலத்திலே அந்த பஞ்சத்திலிருந்து ஜனங்களை பாதுகாக்க அந்த யோசேப்பை பயன்படுத்தின தேவன் நீங்கள் சந்திக்கிற அத்தனை பேருடைய பஞ்சத்தையும் போக்க அன்னைக்கு பாருங்களேன், தேசங்கள்ல பஞ்சங்க, எகிப்துல பஞ்சம், இஸ்ரேல் நாட்டுல பஞ்சங்க. யோசேப்பு வந்தா பாருங்க, ஐயா எங்கள் தேவன் மங்களகரமானதை தான் சொன்னார் என்று சொன்ன உடனே தீர்வையும் யோசேப்புக்குள்ளே வைத்திருந்தார் பாருங்க. அதே போல நீங்கள் உப்பு, நீங்கள் ஒளி என்று சொன்னால், நீங்கள் இப்பொழுது இந்த உலகத்துல எந்த பகுதியில இருந்தாலும், எந்த தேசத்துல இருந்தாலும், அந்த தேசத்திற்கு நீங்கள் மங்களகரமான வார்த்தையை சொல்லும்படியாக தேவன் உங்களை அழைத்து வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. What a loving lady இல்ல? ஹல்லேலூயா. பாருங்கள், இன்னும் ஆதியாகமம் அதே 41:39 பின்பு பார்வோன் யோசேப்பை நோக்கி, தேவன் இவை எல்லாவற்றையும் உனக்கு வெளிப்படுத்தி இருக்கிறபடியால் உன்னை போல விவேகமும் ஞானமும் உள்ளவன் வேற ஒருவனும் கிடையாது. அதை ஆதியாகமம் 41:40 நீ என் அரமனைக்கு அதிகாரியாய் இருப்பாய், உன் வாக்கின்படியே என் ஜனங்கள் எல்லாரும் அடங்கி நடக்க கடவர்கள், சிங்காசனத்தில் மாத்திரம் உன்னிலும் நான் பெரியவனாய் இருப்பேன். எப்பா பாப்பா. ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள். ஏனென்றால் இந்த நாளிலிருந்து நீங்கள் மங்களகரமாக அநேகரை ஆசீர்வதிக்கப் போகிறீர்கள். ஹல்லேலூயா. ஐயா, யோசேப்பு தொழுது கொள்ளுகிற அதே தேவனைத்தான் நாம் தொழுது கொள்ளுகிறோம். யோசேப்புக்குள்ளே வாசம் பண்ணின பரிசுத்த ஆவியானவரைத்தான் நாம் பெற்றிருக்கிறோம். ரைட்? அவர்களை விட நாம் மேலானவர்கள். ஏன்? புதிய உடன்படிக்கைக்குள்ளே இருக்கிறோம். பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களுக்குள்ளே ஒரு ப்ராஜெக்டை முடிக்கிறதுக்கு ஆவியானவர் இறங்குவார். அதன் பிறகு அவர்களை விட்டு விட்டு போய்விடுவார். ஆனால் இன்றைக்கு கிருபையின் கீழே வாழுகிற நம்மை விட்டு தேவனுடைய ஆவியானவர் விலகுவதும் இல்லை, நம்மை கைவிடுவதும் இல்லை. ஹல்லேலூயா. நாமெல்லாம் யாருங்க? மன்னாதி மன்னனுடைய பிள்ளைகள்ங்க. மாற்றான் மன்னனுக்கே மங்களகரமான வார்த்தை வருகிறது என்றால், மன்னாதி மன்னனுடைய பிள்ளைகளாகிய உங்களுக்கும் எனக்கும் மங்கள வார்த்தை தாங்க தலையெழுத்து. உங்கள் வாழ்க்கையிலே ஒரு நன்மையும் குறைவுபடக்கூடாது என்பதுதான் தேவனுடைய விருப்பம். உபாகமத்தில் 5 இடத்துல சொல்லுகிறது, நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் என்னாலும் நல்லா இருக்கணும். Not even one day, not 1 or 2 days, all through your life, up to 120 years. நீயும் உன் பிள்ளைகளும் சூப்பர் நேச்சுரலாக வாழும்படியாக தேவன் உங்களை என்னோடு இணைத்திருக்கிறார். அருமையான தேவர்களை சந்தோஷப்பட்டு களி கூறுங்க. சாதாரண வாழ்க்கை வாழ்ந்து விட்டு போகலாம் என்று நினைக்காதீர்கள். நம்முடைய தேவன் தீயவருக்கும் நன்மை செய்கிறாருங்க. உங்களை பார்த்து தேவன் என்ன சொல்லுகிறார்? நீங்கள் என்னுடைய பிள்ளைகள். You are a member of my family. உங்களுக்கு எப்படிங்க தீமை செய்வார்? அப்போ உங்களுக்குள்ள ஒரு கேள்வி இருக்கு, ஏன் கிறிஸ்தவங்க நல்லா இல்லை? ஏன் பிரச்சனையோடு வாழுகிறார்கள்? ஏன் பயத்தோடு நடுக்கத்தோடு தோல்வியோடு வியாதியோடு வாழுகிறார்கள்? ஏன் தெரியுமா? யோசேப்புக்கு இருந்த நாலேஜ் இல்லை.
Right? கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள். முதலாவது காரணம் என்ன தெரியுமா? ஏன் நீங்கள் பாக்கியவான்கள் என்றால், நீங்கள் அவருடைய குடும்பத்தினுடைய அங்கத்தினர்களாக மாறி இருக்கிறீர்கள். இரண்டாவது, ஏன் நீங்கள் பாக்கியவான்கள் என்றால், உங்களை குறித்து உங்கள் தேவன் சந்தோஷமா இருக்கிறார். Right? You are not still perfect in your soul and in your body. உன்னுடைய ஆத்துமா மற்றும் சரீரத்திலே பல குறைகள் இருக்கிறதுங்க. ஆனாலும் தேவனுடைய அன்பு மாறாது. ஏனென்றால் உங்களுடைய ஆவி மனிதனிலே you have been perfectly perfected according to Hebrew 10:14 and Colossians 2:10. What does it say? Because of that unique sacrifice, you are perfectly perfected. You are not going to be perfectly perfected. You are from the day of your salvation. உங்களுடைய ஆவி மனுஷனிலே நீங்கள் அப்பழுக்கற்றவர்களாக இருக்கிறதுனால உங்கள் தகப்பனாகிய தேவன் உங்களை குறித்து சந்தோஷமாய் இருக்கிறார். அவர் உங்களை குறித்து திருப்தியாக இருக்கிறார். எனவே நீங்கள் தைரியமாக மங்களகரமான வார்த்தையை பேசுங்கள். பாருங்கள், தேவனை அறியாதவர்கள்ங்க தங்க பிள்ளைக்கு கல்யாணத்துக்கு 5000 கோடி 10,000 கோடி செலவழித்தார்களாம். உலகத்தில் உள்ள பெரிய பெரிய விஐபி தேசங்களுடைய தலைவர்கள், பிரசிடென்ட் எல்லாம் வந்து அவருடைய பையனை கிரீட் பண்ண வராங்கங்க. இவர்கள் என்னவாங்க இருப்பாங்க? முகேஷ் அம்பானி அதிகமாக என்னவா இருப்பார்? யோசிங்க. தங்கத்திற்கு சொந்தக்காரராக இருப்பார். ஒரு 1000 கிலோ தங்கம் வச்சிருக்கட்டும், வச்சுக்கணும், அவ்வளோதானே மேக்சிமங்க. அவருடைய சொத்தெல்லாம் விற்றா ஒரு 1000 கிலோவோ அல்லது ஒரு 10 டன்னு தங்கம் வாங்கலாம். நீ யாருடைய பிள்ளை? தங்க சுரங்கம் எத்தனை இருக்குங்க உலகத்தில்? ஒரு 1000 தங்க சுரங்கம் இருக்கு பாரு. அத்தனை சுரங்கங்களுக்கும் சொந்தக்காரனாக சொந்தக்காரியாக இன்றைக்கு என்னுடைய செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கிறாய். தைரியமா மங்களமான வார்த்தையை ஏற்றுக்கொள். நீ மங்காத வாழ்வு வாழ்வாய். ஏனென்றால் மன்னாதி மன்னன் உனக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். என்னவாக வாசம் பண்ணுகிறார்? பரலோக ஐஸ்வர்யமாக உனக்குள்ளே வாசம் பண்ணு. வெள்ளியும் பொண்ணும் யாருடையதுங்க? வெள்ளியும் பொன்னும் கர்த்தருடையது. பூமியும் அதன் நிறைவும் கர்த்தருடைய. அது நிறைவுனா என்ன? பூமியில இருக்கிற அவ்வளவு தங்கமும் அவருக்கு தான் சொந்தம். ரைட்? எல்லா டைமண்ட் எல்லாம் என்னது? அந்த விலையேறப்பெற்ற கற்கள் எல்லாம், ரத்தின கற்கள் எல்லாம் அவருக்கு சொந்தம்பா. அவருடைய பிள்ளை நீ. ஏழ்மையை ஏற்றுக்கொள்ளாதே. ரைட்? பயத்தை ஏற்றுக்கொள்ளாதே, சந்தேகத்தை ஏற்றுக்கொள்ளாதே, குற்ற உணர்வை நீ ஏற்றுக்கொள்ளாத. ஏன்? எப்ப சொந்த குமாரனையே தந்துட்டாரு, தங்க சுரங்கங்களை தரமாட்டாரா? சொந்த குமாரனையே கொடுத்தாரு, தேவ பரிசுத்தத்தை உனக்கு தரவில்லையா? சொந்த குமாரனையே கொடுத்து விட்டாரு, தேவ நீதியை உனக்கு தந்து விட்டாரு. இதை குறித்து நீங்கள் என்னைக்கு அறிந்து கொள்ள போகிறீர்கள்?
அதனாலதான் பவுலுக்கு வெளிப்பாடுங்க. 8:32 of book of Romans, தன் சொந்த குமாரன் என்று பாராமல் அவரையே எனக்கு தந்துட்டாருப்பா, அவரோடு கூட எல்லா ஆசீர்வாதையும் தந்துட்டாருன்னு நம்புறான் பாருங்க. வெள்ளம் போல வெளிப்பாடுகள். ரைட், ஹல்லேலூயா. பெருகிட்டான், வெளிப்பாடுல பெருகிட்டான், ஊழியத்துல பெருகிட்டான், அற்புதங்களில பெருகிட்டான். ரைட். ஏன்னா அவனுக்கு ஒரு நாலேஜ் இருந்தது. என்ன நாலேஜ் தெரியுமா? பெருக்கம் என்பது நம்ம தலையெழுத்து, வேதமெங்கும் அதையே சொல்லுது. அவர் மேல் அன்பும் அவரை அறிகிற அறிவும் அனுதினமும் பெருகுகின்றன. புதிய புதிய வெளிப்பாடுகள் வெள்ளம் போல பெருகுகின்றன. ரைட். 12 புஸ்தகம் எழுதுறதுக்கு தேவன் அவனுக்கு பரலோக வெளிப்பாடுகளை கொடுத்தருளினார். அது அவருடைய திட்டமாக இருக்கிறது. நீங்க நினைக்கிறீங்க பவுல் என்னை விட சிறந்தவன் இல்லை, என்னை விட நல்லவன் இல்லைங்க. எப்ப இயேசு சொன்னா நீ நம்பித்தானே ஆகணும். என்ன சொன்னாரு? நல்லவன் ஒருவன் கூட இல்லை. ஆண்டவரே, ஒருத்தன் கூட நல்லவன் இல்லையா? இந்த பவுல் நல்லவன் இல்லையா? நான் சொன்னது சொன்னதாடா, ஒருத்தனும் நல்லவன் கிடையாது. என்னை தவிர மனிதனாக உலகத்துல பிறந்தவன் ஒருவனும் நல்லவன் கிடையாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள். ஏனென்றால் அவருடைய அனந்த ஞானத்தின்படி இயேசு கிறிஸ்துவையே உங்களுக்கு தேவ நீதியாக்கி, இயேசு கிறிஸ்துவையே உங்களுக்கு பரிசுத்தமாக்கி, அந்த பரிசுத்தத்துக்கு பெயர் தேவ பரிசுத்தம். நீ தேவ நீதியாயிருக்கிறாய், தேவ பரிசுத்தமாயிருக்கிறாய், தேவ ஞானமாக இருக்கிறாய், தேவ மீட்பாக இருக்கிறாய். எனவே உன்னிலே பழுதொன்றும் இல்லை. மங்கள வார்த்தையை நம்புங்க. உன்னிடத்துல பழுது ஒன்றும் இல்லை. எதனால உங்களிடத்துல பழுது ஒன்றும் இல்லை? எங்கே பழுதொன்றும் இல்லை? இந்த ரெண்டுக்கும் பதில் கண்டுபிடிப்போமா? எங்கே பழுதொன்றும் இல்லை? உங்களுடைய ஆவி மனுஷனில். நான் அடிக்கடி சொல்லி இருக்கிறேன், பழைய செய்திகளை கேளுங்க. உங்களுடைய ஆவி மனுஷனிலே நீங்கள் அப்பழுக்கற்றவர்கள் என்று பல வசனங்கள் சொல்லுகின்றன. ரோமர் 8:30 படிங்கங்க, எபிரேயர் 10:10 படிங்க, எபிரேயர் 10:14 படிங்க, கொலோசேயர் 2:10. இதெல்லாம் என்ன சொல்லுது? நீங்கள் நீதிமான் ஆக்கப்பட்டு இருக்கிறீர்கள், நீங்கள் பரிசுத்தவான் ஆக்கப்பட்டு இருக்கிறீர்கள், நீங்கள் பரிபூரணமாக்கப்பட்டு இருக்கிறீர்கள். சரியா? அப்படி எழுதியிருக்கு. எப்படி நீங்கள் நீதிமான்களாக பரிசுத்தவான்களாக பரிபூரணமாக்கப்பட்டு இருக்கிறீர்கள்? அதற்கு பதில் எங்க இருக்கு? 1 கொரிந்தியர் 1:24, 1 கொரிந்தியர் 1:31. அதுல என்ன சொல்லுது? எப்பா இயேசுவையே உனக்கு நீதியாக்கிட்டாரு, இயேசுவையே உனக்கு பரிசுத்தமாக்கிட்டாரு, இயேசுவையே உனக்கு தகுதியாக்கிட்டாருப்பா.
அதனாலதான் தேவன் எனக்கு அந்த பாட்டை கொடுத்தாரு பாருங்க. அப்பா, அந்த ஒரு பாட்டையே நீங்க தியானிக்கலாங்க. ஏன் ஒண்ணுல பழுதே இல்லப்பா. ஏன் பழுது இல்லை? உன்னிடத்துல பாவமே இல்லை. ஏன் பாவம் இல்லை? அவரையே உனக்கு பரிசுத்தமாக்கிட்டாரு. ரைட்? உன்னிடத்துல குறையே இல்லை. இல்லையே, என்கிட்ட இன்னும் நிறைய குறை இருக்க. எப்பா அதை பற்றி பைபிள் பேசல, இயேசுவையே உனக்கு நீதியாக்கிட்டாரு. முதலாவது எதங்க தேடணும்? ஒரு பாஸ்டர்ஸ் மீட்டிங்ல நான் பேசுறேன், சின்ன கூட்டம் தான். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் முடிங்கன்னு சொன்ன பாருங்க. முக்காவாசி பேர் என்ன சொன்னான்னு தெரியுமா? முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடுங்கள் என்கிற பொய்யை நம்பிட்டாங்க. அந்த வசனம் அப்படி சொல்லல. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியை தேடணும். ரெண்டுக்கும் சம்பந்தமே கிடையாதுங்க. உங்களுடைய பரிசுத்தத்தினாலே வருவது மனித நீதி. அதை வைத்துக்கொண்டு உங்களால தேவனை விசுவாசிக்க முடியாது, 5 பைசாவும் கிடைக்காது. நீங்க அப்படித்தானே ஓடிட்டே இருக்கீங்க. ஆண்டவர் என் மேல கோபமா இருக்காரு, நான் எப்படியாவது அவரை சமாதானப்படுத்தணும், இதற்குத்தான் உங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுத்துறீங்க. ஆனால் அது காட்ஸ் பிளான் கிடையாதுங்க, தேவனுடைய திட்டம் அல்ல. எப்படி நீங்க பரிசுத்தமானீங்க? எப்படி நீங்கள் நீதிமான் ஆகினீர்கள்? தேவன் உங்களுக்கு நீதியை தரலங்க, தேவனே உங்களுக்கு நீதி ஆயிட்டார். தேவன் உங்களுக்கு பரிசுத்தத்தை தரலங்க, அவரே பரிசுத்தமாக உனக்குள்ள மகிமை நம்பிக்கையாக வாசம் பண்ணுகிறார். ஆகினால என்ன? பழுதொன்றுமே உன்னில் இல்லை, இயேசுவே உனக்கு நீதியானார். பழுதொன்றுமே உன்னில் இல்லை. சோ what? இயேசுவே உனக்கு பரிசுத்தமானார். இயேசு உன் நீதி, இயேசு உன் பரிசுத்தம், இயேசுதான் உனக்கு எல்லாம் எல்லாம். இயேசு என் நீதி, இயேசு என் பரிசுத்தம், இயேசுதான் எனக்கு எல்லாம் எல்லாம். நீதியானார், தேவ நீதியானார், இயேசுவே உனக்கு நீதியானார். பரிசுத்தமா சுத்தமானார், பரிசுத்தமானார், இயேசுவே உனக்கு பரிசுத்தமானார். சோ what? பழுதொன்றுமே உன்னில் இல்லை, இயேசுவே உனக்கு பரிசுத்தமானார். எப்பா அவர்தான் உனக்கு பரிசுத்தம், அவர்தான் உனக்கு நீதி, அவர்தான் உனக்கு ஞானம், அவர்தான் உனக்கு தேவபலன், அவர்தான் உனக்கு மீட்பு. இதை அறிஞ்சிட்டேன் பாருங்க. விசுவாசத்திற்கு அளவே இல்லைங்க. கல்லறையை பார்த்து பேச முடியுது, ரைட்? கல்லறை தோட்டத்தை பார்த்து பேச முடியுது. இதே போல தெம்பா தாராளமா பேச முடியுது. பவுல் சொல்றாரு பாருங்க, இந்த நாலேஜ் இருக்கிறதுனால நாங்க தாராளமா பேசுகிறார். அவன் என்ன தாராளமா பேசுறான்? என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவனால உலகத்தையே உலுக்குவேனுங்கிறான் பாருங்க. <laughs> ரைட்? அப்போ யோசேப்புக்கு இந்த அறிவு இருக்கு பாருங்களேன். யோசேப்புக்கு அந்த அறிவு தான் மேட்ருங்க. நீங்கள் சத்தியத்தை சரியாக அறிந்து கொள்ளுவீர்கள் என்றால் you can imagine unlimitedly. எல்லையே இருக்கக்கூடாதுங்க. உங்களாலே உங்க தரிசனத்தை சந்திக்க முடிகிறதா இருந்தால் அது தேவனிடத்திலிருந்து வந்த தரிசனம் அல்ல. நான் திரும்பவும் சொல்றேன், தரிசனம் என்றாலே உங்களாலே முடியாது, தேவனால் மாத்திரம்தான் முடியும். ஹல்லேலூயா. முழங்குனா பாருங்க, டேய், தேவனால் நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன். எவ்வளவு இமேஜினேங்க, எவ்வளவு இமேஜினேஷன். உம்மால் நான் ஒரு மதிலை தாண்டுவேன். யோனத்தான் சொல்றாங்க, கொஞ்சம் பேரை கொண்டாயிலும் அநேகம் பேரை கொண்டாயிலும் இந்த லட்சக்கணக்கான போர் வீரர்களை தேவன் எனக்கு இவர்கள் மேல வெற்றியை தருவது அவருக்கு சப்ப மேட்ரு. பவுல் சொல்லிட்டாங்க, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவனால இதையும் செய்வேன், இதுக்கு மேலேயும் வச்சு செய்வேங்கிறாங்க. ஐயா, அந்த அளவுக்கு நீங்கள் கிருபையை புரிந்து கொள்ளுவீர்கள் என்றால் டிக்ளேர் பண்ணுவீங்க. தேவன் உங்களோடு பேசுவார். எனக்கு ஒரு தரிசனங்க. உலகத்துல சுமார் என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங் படி பல லட்சம் கிராமங்களில் ஒரு சபை கூட கிடையாது. ஒரு கிறிஸ்தவர்கள் அல்லாத கிராமங்கள் இந்தியாவில் மாத்திரம் 4 lakhs villages are left out. இந்த 4 லட்சம் கிராமங்களிலேயே சபைகள் நாட்ட வேண்டும். இது போக உலகத்துல மொத்தத்துல 1 மில்லியன் சர்ச் பிளான் பண்ணணும். அதுக்கு என்ன வேணும்? ஆயிரக்கணக்கான மனித வளம் வேணும் இல்லையா? மேன் பவர் வேணும். பல ஆயிரம் கோடிக்கணக்கான பணபலன் வேணும். இதுக்கு என்ன செஞ்சிட்டாரு? இயேசுவையே எனக்குள்ள ஐஸ்வர்யமா வச்சுட்டாரு. இயேசுவையே எனக்கு தேவ ஞானமாக வச்சுட்டாருங்க. ரைட்? ஸோ நான் எழுதி வச்சிருக்கிறேன், I need 10 crores of crores rupees. 10,000 கோடியே கோடி ரூபாய் வேணுங்க. ஏன்? அப்போதான் நான் உலகத்துக்கு கடன் கொடுக்க முடியும். அப்பொழுதுதான் 10 லட்சம் சபைகளை நாட்ட முடியும். வயது தடை கிடையாதுங்க. வயது தடை கிடையாது. ஏன்னா 73 வயசு வயது தடை கிடையாது. ரைட்? பணம் இல்லாமை தடை கிடையாது. ஞானம் இல்லை அதுவும் தடை கிடையாதுங்க. ஒன்னே ஒண்ணுதான் தடைங்க, அறியாமை மாத்திரம்தான் தடை. அறியாமை மாத்திரம்தான் தடை. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே 10 லட்சம் சபையை நான் நாட்டுவேன். ஏன்? என்னை பலப்படுத்துகிறவர் இன்னார் என்று அறிந்திருக்கிறேன். அவருடைய இருதயத்தை அறிஞ்சிருக்கிறேன். அவர் என்ன சொல்றாரு? ராஜ்யத்தில் சுவிசேஷ பூமி எங்கும் அறிவிக்கப்படும், அப்பொழுதுதான் முடிவு வருங்கிறாரு. ரைட்? உங்களுக்கு இலவசமாக பயிற்சி கொடுக்க நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம். மாதந்தோறும் உங்களுக்கு நல்ல சம்பளம் கொடுக்க நாங்கள் ஆயத்தமா இருக்கோம். நீங்க மிஷினரியா போக ஆயத்தமா இருக்கிறீர்களா? என்ன தரிசனத்தோடு நீங்க போகணும்? நீங்கள் ஆரம்பிக்க போகிற அந்த மூமெண்ட்ல you shall plant more than 1000 churches in a decade. 10 வருஷத்துல 1000 சபை நாட்டலாங்க.
ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள். ஏன் தெரியுமா? காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் இல்லை, மலையை விட பெரிய பலசாலிகள் நீங்க. இமயமலை எத்தனையோ கிலோமீட்டர் இருக்குங்க. அந்த மலையை கூட பார்த்து பேசினால் சமுத்திரத்திலே தள்ளுண்டு போகும் என்று சொன்னவர் சும்மா சொல்லி முடிக்கல, மெய்யாகவே சொல்லுகிறேன்ட்டாருங்க. ஹல்லேலூயா. அந்த அளவு ஆற்றல் மிக்க தேவர்களாக 21வது நூற்றாண்டிலே உங்களையும் என்னையும் தேவன் இந்த பூமியில நிலைநாட்டி இருக்கிறார். எனவே தோல்விகரமான வார்த்தையை பேசாதீங்க. அந்த யோசேப்பை போல, ஆதியாகமத்திலே இருந்த யோசேப்பை போல மங்களகரமான வார்த்தையை பேசுங்க. மன்னாதி மன்னன் உன்னை வாசம் பண்ணுகிற ஸ்தலமாக ஏறெடுத்து மகிமையான நம்பிக்கையாக உனக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். ஹல்லேலூயா. Thank you Lord. What a loving daddy you have. உங்களுக்கு என்ன அறிவு வேணும் தெரியுமாங்க? ஒரு சில அறிவு தான் தேவைங்க. முதலாவது, எந்த குறைவும் வராதபடி நீங்கள் தான் மாற்றிக்கொள்ள வேண்டும். நான் திரும்ப சொல்லட்டுமா? நீங்கள் உங்களையே மாற்றிக்கொள்ளணும். அப்படின்னா என்ன பொருள்? முதலாவது எதை மாற்றணும்? எண்ணத்தை மாற்றணும். ஒருவேளை உங்க சரீரத்தில் ஏதாவது வியாதி இருக்கா, சக்கரை வியாதி இருக்கா, அதையும் நீ உனக்கு சரி பண்ண முடியும். 10 கோடி ரூபா கடன் இருக்கா, அதை தூக்கி தூக்கி எறிய உனக்கு அதிகாரம் இருக்கு. உங்க ஃபேமிலியில ரிலேஷன்ஷிப் சரியில்லையா, அதை சரி செய்வதற்கு உனக்கு அதிகாரம் இருக்கு. ஒரு வசனத்தை வாசிக்கட்டுமா? நீயே உன்னை ஆசீர்வதிக்கலாம். யாருமே எனக்கு சொல்லி தரலங்க. Thank God for Andrew. உமக்கு வாசிக்கிறேன் அந்த வசனத்தை. ஏசாயா 65:16, Isaiah 65:16 and 17. ஆதினாலே பூமியிலே தன்னை ஆசீர்வதிக்கிறவன் சத்திய தேவனுக்குள் தன்னை ஆசீர்வதிப்பான். அப்படின்னா என்ன பொருள்? எனக்கு ஒரு சளி பிடிக்கிற மாதிரி இருக்குன்னு வைங்களேன், சின்ன எக்ஸாம்பிள். நான் என்ன செய்றேன்? கை வச்சு பேசுறேன், பல போ சாத்தானே, ஓடிடுதுங்க. <laughs> ரைட்? ஒரு பயம் வருது, ஏதோ ஒரு சூழ்நிலையில பயம் வருது, பேசுற, அப்பாலே போ சாத்தானே, என்ன பயம் காட்டுற பிசாச அப்பாலே போ. இதைத்தான் சொல்லுகிறார். அதனாலே பூமியிலே தன்னை ஆசீர்வதிக்கிறவன் சத்திய தேவனுக்குள் தன்னை ஆசீர்வதிப்பான். 17வது வசனம் பாருங்கள். இதோ நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் சிருஷ்டிக்கிறேன், முந்தினவைகளை இனி நினைக்கப்படுவதும் இல்லை, மனதிலே தோன்றுவதும். இதுதான் உங்களுக்கு ப்ராமிஸை நான் சொல்ல விரும்புகிறேன். இவ்வளவு நாள் குப்பையான பிரசங்கத்தை கேட்டு குப்பையில வாழுகிறீர்கள் அல்லவா? இன்றைக்கு தேவன் உங்களுக்கு புதிய வானத்தையும் புதிய பூமியையும் புதிய எதிர்காலத்தையும் சிருஷ்டிக்கிறார். ரைட்? முந்தினவைகள் இனி நினைக்கப்படுவதும் இல்லை. உங்க மனசுல தோன்றாதுங்க.
எது தோன்றாது? ஐயோ கொரோனாவில் நான் என் கணவனை இழந்துட்டேனே, இது நீங்கள் நினைக்க மாட்டீர்கள். ஏன்? புதிய ஒரு வாசலை தேவன் திறக்கிறார். அந்த வாசல் எப்படி இருக்கும் தெரியுமா? மங்களகரமாக இருக்கும். அதுல நீங்க என்ன செய்வீங்க? உங்களை மேல மங்களகரமான ஆசீர்வாதத்தை பேசுவீர்கள். உங்க பிள்ளைகள் மீது மங்களகரமான ஆசீர்வாதத்தை பேசுவீர்கள். உங்க சத்துருக்கள் மீது மங்களகரமான வார்த்தையை பேசுவீர்கள். நீங்கள் பேசினபடியே ஆகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தேவன் காத்து கொண்டிருக்கிறார். தன்னுடைய வல்லமையை வெளிப்படுத்த எவனாவது யோசேப்பை போல பேச மாட்டானா? எவனாவது தாவீதை போல பேச மாட்டானா? எவனாவது எலியா எலிசாவை போல பேசி பிரச்சனையை தீர்த்து வைக்க மாட்டானா என்று உன்னை பரலோகம் பார்த்துட்டே இருக்குப்பா. ஒரு ஆஸ்பத்திரிக்கு போனேங்க. வார்டு 3 வார்டை காலி பண்ணிட்டோம். 2 hours ஆயிருக்கும். நாங்கள் ஒரு 7-8 பேர் போனோம் பாருங்க. அடுத்த வாரம் போகிறோம். அந்த 3 வார்டில் கடந்த வாரம் பார்த்த ஒருவர் இல்லைங்க, ஒரே ஒரு அம்மா தான் இருந்தாங்க. ஒயிட் சாரி கட்டிட்டு இருந்தாங்க. அவங்க ரிசீவ் பண்ணவே இல்லை. சிஸ்டர் உங்களுக்கு என்ன செய்யுது? எனக்கு மார்பில் ஒரு கட்டி இருக்குது சிஸ்டர், கட்டியில் கை வைங்கன்னா எனக்கு தெரியுங்க, எனக்கு தெரியுங்க. ஏன்னா பெந்தேகோஸ்தக்காரங்க ரிசீவ் பண்ண மாட்டாங்க. இல்லை எங்களுக்கு எல்லாம் தெரியும்னு நினைப்பாங்க. யாரெல்லாம் எனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்கிறாங்களோ அத்தனை பேர் இதுதானே, ரைட்? நெக்ஸ்ட் வீக் போகிறாங்க. You may not be able to believe, you may not be able to believe it. அந்த ஒரு அம்மா தான் பழைய அம்மா இருக்காங்க. வார்டே காலி ஆயிற்று. ஏனென்றால் இன்றைக்கு தேவன் உங்களுக்கு நல்ல ஒரு மங்களகரமான வார்த்தையை சொல்லி இந்த செய்தியை முடிக்க போகிறேன். என்ன தெரியுமா? கர்த்தர் சொல்லுகிறதே சொல்லுகிறேன். இந்த செய்தியை கேட்கிற அநேகர் மரித்தோரை நீங்கள் உயிரோடு எழுப்ப போறீங்க. அநேகர் மரித்தோரை நீங்கள் எழுப்ப போறீங்க. அநேகருக்கு மங்களகரமான வார்த்தையை சொல்ல போகிறீங்க. மாற்றான் ராஜாவுக்கே, மாற்றான் மன்னனுக்கே மங்கள வார்த்தையை யோசேப்பு மூலமாக தேவன் சொல்லுவார் என்றால், நீங்கள் சந்திக்கிற எந்த நபரும், எந்த ஒரு தேவனை அறியாத நபரும் உங்களுடைய மங்கள வார்த்தைக்காக காத்திருக்கிறார்கள். நீங்க அப்படியே பிலீவ் பண்ணுங்க. அவர் செய்ததை விட பெரிய அற்புதங்களை செய்யத்தக்கதாக ஆற்றலினால் தேவன் உங்களை அலங்கரித்து வைத்திருக்கிறார். தைரியமாக மங்களகரமான வார்த்தையை பேசுங்கள். ஒரு பிள்ளை படிக்க போகுதா சொல்லுங்க, ஏம்மா இந்த வருஷம் நீ தான் உங்க கிளாஸ்ல டாப்ல இருப்பா என்று மங்களகரமான வார்த்தையை பேசி மன்னாதி மன்னனுக்கு ஒரு மகிழ்ச்சியையும் கீர்த்தியையும் புகழ்ச்சியையும் கொண்டு வர மாட்டீர்களா?
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது.
விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை 1000 மடங்கு பெருக செய்வார். வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குவீன்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் 3 மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள்.
உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries யூடியூப் சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.